ஹாய்ங்க, வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போமா? ஒன்றும் இல்லைங்க, முள்ளங்கி சட்னி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வாரத்தில் ஒரு 2 டைமாவது கண்டிப்பாக முள்ளங்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா முள்ளங்கியில் அதிகமான நன்மை இருக்கிறதுனால டாக்டருங்களே முள்ளங்கியை உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிறுநீரக பிரச்சனை, மஞ்சக்காமாலை பிரச்சனை, செரிமான பிரச்சனைக்கும் இந்த முள்ளங்கி நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் வாரத்தில் ஒரு 2 டைமாவது முள்ளங்கி எடுத்துக்கோங்க. சரி, இப்போ வாங்க முள்ளங்கி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? ஒன்றும் இல்லைங்க, அடுப்பு ஆன் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முள்ளங்கி, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முள்ளங்கி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் 3 மீடியம் சைஸ் ஆனியன் சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 ஆனியன் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முள்ளங்கியில் ஆனியன் அதிகமாக சேர்த்து சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காவுக்கு பாதி அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளியும் இஞ்சியும் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஞ்சள் தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயிலேயே லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா நான் ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு அதிகமாகவோ குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நிறம் மாறி ஒரு நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் எடுத்து மாற்றிட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. தோ நான் இப்போ காட்டுறல அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச பொடியை முள்ளங்கி வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம்ல அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இதுக்கு தாளிப்பு கரண்டி எடுத்து ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல முள்ளங்கி, அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சூடான சாதத்தில் இட்லி தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.